ஓம் சாய்ராம். இன்னைக்குலேருந்து சாய் ஸ்ரீ சாய் சத் சரித்திரத்திலிருந்து தொடங்கலான்ட்டு இருக்கேன். இது அத்தியாயம் ஒன்று. கோதுமை அரைத்த சம்பவமும் கோதுமை அரைத்ததன் தாத்பரியம் என்ன பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கோதுமை அரைக்கிற அந்த சம்பவம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் ஒரு நாள் காலையில் சாய்பாபாவை தரிசிக்க மசூதிக்கு போனாங்க ஹேம்நாத் பந்து. அங்கே பார்த்த கண் கண்ட காட்சி என்னை ரொம்பவும் வியப்புக்கு உள்ளாக்கியது. சாய்பாபா கை கால் கழுவிட்டு வந்து இயந்திரத்தில் கோதுமை அரைக்க தயாரானாங்க. முதல்ல அவங்க ஒரு சாக்கு துண்டை விரித்து அதன் மீது ஒரு கை இயந்திரத்தை வச்சாங்க. பிறகு அதில் கோதுமையை போட்டு அரைக்க துவங்கினாங்க சாய்பாபா. பாபா அதனால் அவருக்கு என்ன லாபம்? அவருக்கோ குடும்பம்னு ஒன்றும் இல்லை. தவிரவும் பிக்சை வாங்கி தான் உணவு உட்கொள்கிறாங்க. என்ன என்ன நினைச்சேன். பாபா கோதுமை அரைக்க செய்தி வந்து காட்டு தீ போல பரவ ஆரம்பிக்கிறது. அந்த அற்புத காட்சியை காண ஆண்களும் பெண்களும் மசூதியை நோக்கி விரைந்து வந்தாங்க வந்தாங்க. கூட்டத்தை கிழித்து சென்ற நாலு பெண்கள் பாபாவை கட்டாயமாக அங்கிருந்து அகற்றிட்டு இயந்திரத்தின் அச்சை வலுக்கட்டாயமாக பிடித்து கொண்டு அவங்க புகழ் பாடிக்கொண்டே கோதுமை அரைக்க துவங்குறாங்க. முதல்ல பாபா சினம் கொண்டாங்க. அதன் பிறகு அவங்க பக்தியை கண்டு புன்முறுவல் செய்தாங்க பாபா. கோதுமை அரைக்கும் போதே அவரோட மனதுல பாபாவுக்கும் குடும்பம் குட்டியோ இல்லை. அதனால கவனிக்கவும் யாரும் இல்லை. அவரோ பீக்ஸை தான் எடுத்து தன் வாழ்நாள கடத்துறாரு. அவருக்கு கோதுமை மாவின் அவசியம் என்ன அந்த பெண்கள் எல்லாம் நினச்சிட்டு பாபாவோ கருணையின் வடிவந்தான், அந்த மாவை நமக்காக தான் அரைக்கிறாங்க போலன்னு அந்த பெண்கள் எல்லாருமே நினச்சிக்கிறாங்க. அங்கே அங்கே அரைக்கும் அந்த நாலு பெண்களுமேவும் இந்த விதமான எண்ணங்களால் மூழ்கி பாடிக்கொண்டே அவங்க கோதுமை முழுசையும் அரைச்சி முடிச்சாங்களாம். அதன் பிறகு அவங்க மொத்த மாவை நாலு பாகங்களை பிரித்தாங்க. பிரிக்க பிரிச்சுட்டே இருக்கும்போது இதுவரை அமைதி இருந்த அந்த பாபா வந்து ரொம்ப கோ கோபம் கொண்டாங்களாம். பெண்களே, உங்களுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா என்ன? யார் வீட்டு சொத்தை நீங்கள் அபகரித்து செல்றீங்க? உங்களுக்கு கடன்பட்ட பொருளா என்ன நீங்கள் எடுத்து செல்ல? அந்த மாவை எடுத்து சென்று கிராமத்தின் எல்லையில தூவிட்டு வாங்கண்டா. அதாவது கிராமத்தின் எல்லையில ஃபுல்லும் அந்த ரவுண்டாக சர்க்கிளை போட்டுட்டு வாங்கன்ட்டு சொல்கிறாங்க பாபா. அந்த ஊராரிடம் பாபாவின் இந்த செயலின் பொருள் என்னன்னு கேட்டாங்க. அவங்க என்னிடம் கிராமத்தில் காலரா நோய் அதிகமாக பரவி வருவதாகவும் அதிலிருந்து மக்களை காப்பாற்றவே பாபா இப்படி செய்தார்னு சொன்னாங்க. அப்போ அவர் அரைத்தது கோதுமை இல்லை, உண்மையில் அவர் அளித்தது காலரா நோயே ஆகும். இந்த சம்பவத்திற்கு பிறகுதான் நோயின் வலிமை வந்து குறைந்தது. அந்த கிராம மக்கள் வந்து ஆரோக்கியம் அடைஞ்சாங்க. இதை கேட்ட உடனே என் ஆனந்திற்கு அளவே இல்லை. என் ஆவல் அதிகரிச்சது. மாவு மற்றும் காலராவிற்கு என்ன தொடர்பு, இதனோட ரகசியம் என்னன்னு கேள்வி என்னோட மனசுல எழுந்தது. அந்த சம்பவம் என்னோட அறிவுக்கு எட்டலை. ஆனால் என் ஆத்ம திருப்திக்காக இந்த லீலையை பற்றி கொஞ்சம் விளக்க வேண்டியது அவசியம். இந்த நீ லீலையை நினைக்கும் போது புல்லரிப்பு ஏற்படுது. அதோடு கூட பாபாவின் சரிதையை எழுதவும் என்னுள்ள ஒரு உந்துதல் ஏற்பட்டது. பாபாவின் கருணையாலும் நல்ல ஆசியாலும் அந்த வேலை வெற்றிகரமாக முடிந்ததையும் எல்லாருக்கும் தெரியும். இப்போ கோதுமை அரைத்ததன் தாத்பரியம் என்னன்னு பார்க்கலாம். கோதுமை அரைத்ததற்கு மக்கள் சொல்லிய காரணம் சரியாக தான் இருந்தது. இதை தவிர மற்றும் ஒரு கருத்து என் மனசுல எழுந்தது. பாபா தனது அறுபது வய வயது வரை சீரடியில் வாழ்ந்து வந்தார். அவர் பெரும்பாலும் தினமும் கோதுமை அரைத்து வந்தார். அரைப்பதன் நோக்கம் கோதுமை இல்லை, அவர் பக் பக்தர்களின் பாபங்கள், துரதிர்ஷ்டங்கள் மற்றும் மன சம்பந்தமான உபாதைகளை அழித்து வந்தார். இயந்திரத்தின் மேற்பாகம் பக்தி மற்றும் கீழ்பாகம்தான் அதோட கர்மா ஆகும். இயந்திரத்தின் அச்சு ஞானம். மனிதன் மனசுல இருந்து கெட்ட எண்ணங்கள், விபரீத நோக்கங்கள், வெறுப்பு மற்றும் அகம்பாவம் இது எல்லாமே அகலும் வர அவனால ஆத்ம ஞானம் மற்றும் ஆத்ம அனுபவம் அடைய முடியாதுன்னு பாபாவின் உறுதியான எண்ணமாகும். இந்த சம்பவம் அருவ பக்தரான கபீர்தாஸின் வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை நினைவுக்கு கொண்டு வருது. ஒரு பெண்மணி தானியம் அரைத்து கொண்டிருந்ததை பார்த்த கபீர்தாஸ் தம் குருவிடம், இயந்திரத்தில் அரைப்படும் தானியம் போல நானும் சம்சார கடல் என்ற இயந்திரத்தில் அரைப்பட்டு வருகிறேன் வருந்துகிறேன் என்று சொன்னார். அதுக்கு அவரோட குருநாதர், கவலைப்படாத, நீயும் என்னை போல இயந்திரத்தின் நடுவில் இருக்கும் ஞானம் என்று அச்சை அழுத்தமா பிடிச்சுக்கோ, அதிலிருந்து அகன்றிராத, ஞானத்தை நோக்கி முன்னேறு. அப்படி செய்தால் சம்சார கடலான இயந்திரத்திலிருந்து கட்டாயமா விடுபடுவ என்றார். அத்தியாயம் ஒன்று நிறைவடைந்தது. ஓம் சாய்ராம்.